அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, ஏப்ரல் 17 கோவையிலே மாநில அளவிலான உயர்கல்வி மாநாட்டை தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் ஏற்பாடு செய்திருக்கிறது. புதிய கல்வி ஆண்டு துவங்க இருக்கக்கூடிய இந்த பருவத்தில் உங்கள் பிள்ளைகளினுடைய 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்தினுடைய அடுத்த தலைமுறையை இரண்டு வகையான ஆற்றல் மிக்கவர்களாக உருவாக்கி எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலேயே இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அறிவாற்றல், பொருளாற்றல், இந்த இரண்டு வகையான ஆற்றல்களும் முஸ்லிம் உம்மத்தினுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல். அப்போ இந்த இரண்டு ஆற்றல்களையும் பெறுவதற்கு உயர்கல்வி ஆராய்ச்சி, தொலைநோக்கு, கூர்மையான இலக்குடைய உயர்கல்வி ஆராய்ச்சியின் பக்கம் அதிகப்படியான மாணவர்கள் ஆர்வமிக்க மாணவர்களாக உருவாகி வருகின்ற போது ஒரு சமூகம் வலிமை மிக்க சமூகமாக மாறும். உலக வரலாற்றிலே அப்படித்தான் ஆகியிருக்கிறது. இன்றைய நவீன காலத்திலும் பல நாடுகளும் பல சமூகங்களும் வளர்ச்சி அடைந்திருப்பதற்கு, ஆற்றல் மிக்கவர்களாக உருவாகி வந்திருப்பதற்கு, அதிகாரம் செலுத்துவதற்கு இந்த இரண்டு வகையான ஆற்றலும், அறிவாற்றல், பொருளாற்றல், இது அடிப்படையாக இருக்கிறது. அதனால் உங்கள் வீட்டிலே வளரக்கூடிய பிள்ளைகள், பள்ளிகளிலே படித்து கொண்டிருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, யூஜி, பிஜி படிக்கக்கூடிய மாணவர்களை இந்த மாநாட்டிற்கு கட்டாயம் அழைத்து வாருங்கள். இது உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வு சார்ந்தது, இந்த உம்மத்தினுடைய வாழ்வு சார்ந்தது. இந்த மாநாட்டிலே அவர்களுக்கு காலையிலிருந்து மாலை வரைக்கும் பல தலை சிறந்த அறிஞர்கள் வந்து ஒரு ஒரு துறை சார்ந்து அவர்களுடைய அந்த துறையிலே எப்படி வெற்றி அடைய வேண்டும், ஆளுமை மிக்கவர்களாக எப்படி உருவாகி வர வேண்டும் என்பதற்கான பயிற்சி அளிக்க இருக்கிறார்கள். தவற விட்டு விடாதீர்கள். இது உங்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாக இருக்கிறது.
தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தின் சார்பில் மாநிலம் தழுவிய உயர்கல்வி மாநாடு கோவையில் இன்ஷா அல்லாஹ் ஏப்ரல் 17 அன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம் சமூகத்தின் அடுத்த தலைமுறையை அதிகாரமிக்க தலைமுறையாக உருவாக்கும் உயர்ந்த இலக்குடன் இம்மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. துறை சார்ந்த தனிச்சிறப்புமிக்க அறிஞர்கள், வல்லுநர்கள், நீதிபதிகள், விஞ்ஞானிகள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டு பயிற்சி அளிக்க உள்ளனர். வாழ்வுரிமை நெருக்கடிகள் சூழ்ந்துள்ள முஸ்லிம் சமூகத்தின் வசமுள்ள ஒரே ஆயுதம் கல்வி மட்டுமே. 10, 12ஆம் வகுப்பு மற்றும் கல்லூரி பயிலும் உங்கள் பிள்ளைகள் மற்றும் மொஹல்லா பிள்ளைகளுடன் இம்மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள். அன்புடன் அழைப்பது தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம்.